வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். மாறன் வந்து கடையில் வந்து கணக்கெல்லாம் சரி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா வீரா வந்து கடைக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. இதை பார்த்த கடையில் எல்லாருமே சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு மாறன் கேட்கும்போது, நான் சின்ன முதலாளி அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சமாதானம் ஆகி வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்கும்போது, என்ன சமாதானமாகி என்ன பேசுகிறீங்க அப்படின்னு வீரா கேட்குறாங்க. மாறன்ட்ட வந்து முறைச்சிக்கிட்டு வந்து கேட்குறாங்க, என்ன சொல்லி வச்ச இவங்கள்ட்டலாம், ஏன் இதெல்லாம் கேட்குறாங்க இதை மாதிரி அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு, நைட்டு உங்ககிட்ட அவ்வளோ தூரம் நான் படித்து சொன்னேன்ல, நீ வந்து கடைக்கெல்லாம் வர வேணாம், படி, நான் வந்து உனக்கு அப்ளிகேஷன்லாம் வாங்கி வச்சுருக்கேன், நீ படித்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வேலையை பாரு, நீ இந்த கடைக்கெல்லாம் வராத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டோன்னே வீரா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. இங்கே வரு வீரா, நீ கத்தாத, கத்துனன்னு வச்சுக்கியேன் இங்கே யாராவது ஸ்பை மாரி ஆள் இருப்பாங்க, அப்புறம் வீட்டில் போய் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க நம்ம சண்டை போடுறத, அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணுன்னே வீரா வந்து மாறன் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் கண்மணியும் ராஜேஷ் அம்மாவும் ஜோசியரை பார்க்க வந்து ஜாதகத்தை வந்து இவங்க ரெண்டு பேர் ஜாதகத்தை எடுத்து கொடுத்து பார்க்க சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து குழந்த பிறக்குமா அப்படின்னு பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராஜேஷ் அம்மா வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையே பிறக்கக்கூடாது, இவங்களை முதல்ல வந்து பிரிக்கணும், அதுக்கு பார்த்து சொல்லுங்க அண்ணா, இது வந்து எங்கள் தொழிலுக்கு செய்கிற துரோகம், அந்த மாதிரி என்னால் செய்ய முடியாதுமா அப்படின்னு அந்த ஜோசியர் சொல்லும்போது கண்மணி வந்து எல்லாத்தையும் எடுத்து அவங்க சொல்கிறாங்க நடந்த எல்லாத்தையுமே அவங்களுக்குள்ள. அதுக்கப்புறம் பணத்தை எடுத்து ஒரு கட்டு அப்படியே வைக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு அவர் ஜோசியர் வந்து, சரிம்மா உன் தங்கச்சி வாழ்க்கைக்காக நாளைக்கு நான் வந்து சொல்கிறேன், நான் சொல்கிறதுல வந்து அவரே வந்து இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுருவாங்க, நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இந்த பக்கம் வந்து வீரா வந்து மாறன்ட்ட ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அப்ளிகேஷன் வாங்கி தர நீ யார், நான் என்ன செய்யணும் போகணும்னு நீ முடிவெடுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வந்து இந்த ஜவுளி கடைக்கு வந்து என்ன பண்ண போகிற, நீ உன் படிப்புக்கும் திறமைக்கும் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, நீ எல்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வீரா வந்து, இங்கே பார், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் வந்து எங்கள் அம்மாவுக்காகவும் வீட்டில் வீட்டில் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்கள் அத்தைக்காகவும் தான் நான் இங்கே நடிக்க வந்திருக்கேன், நீ வந்து என் மேலே உரிமை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாறன் வந்து, இங்கே பாரு வீரா, நான் உமக்குள்ளே வந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் அதுக்காக நான் உனக்கு வந்து எப்பயுமே துணையாக தான் இருப்பேனே தவிர நான் எந்த ஒரு தடையாகவும் உனக்கு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு, நீயே விருப்பம் இல்லாமல் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்க, நான் வந்து இதுக்கே வந்து உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என் அண்ணன் வந்து எங்கள் எவ்வளோ கஷ்டம் நாங்கள் பட்டாலும் சரி, கஷ்டத்தை கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் எங்களை சொல்லி கொடுத்து வளர்த்துது. நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் நாங்கள் எப்பயுமே சந்தோஷமாக தான் இருந்திருக்கோம், எதையுமே ஷேர் பண்ணி தான் வாழ்ந்ததாக எங்களுக்கு பழக்கம். ஆனால் அதையே வந்து நீ வந்து அப்படியே நல்லவன் மாதிரி நடிக்கிறியே, நீ செஞ்ச வேலையெல்லாம் மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, இந்த மாதிரி நான் வந்து இந்த எந்த என் மேலே நீ வந்து எந்த உரிமையும் எடுத்துக்கக்கூடாது, என்னமோ பாசம் இருக்கிற மாதிரி பேசுகிற, அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ளிகேஷன் அப்படியே இப்போ வாங்கி அப்படியே கிழிச்சி மாறன் மூஞ்சில வந்து போட்டுட்டு, இங்கே பாரு, இனிமே நீ வந்து என் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது, உன்னையெல்லாம் எனக்கு பார்க்கவே பிடிக்கல, என் கண்ணு முன்னாடியே நீ வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜோசியர் வந்து வீட்டில் உக்காந்துருக்காரு. கண்மணி வந்து எல்லாருக்கும் ஜாதகம் பார்த்தாச்சா அப்படிங்கிற மாதிரி பேச்சு கொடுக்குறாங்க. அப்போ ராகவனும் ராமச்சந்திரனும் படியிலேருந்து அப்படியே மேலேருந்து இறங்கி வராங்க. லோடெல்லாம் இறக்கியாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு பேசிட்டு வரும்போது இவங்க கண்மணி போய் நான் இவங்களுக்கு ஜாதகம் பார்த்தேன் எல்லாருக்குமே நம்ம வீட்டுக்குன்னு சொல்லும்போது ஆன்லைனில் புக் பண்ணி இவரை பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து ஏமா ஜாதகம்லாம் பார்த்தா எனக்கு அதிலலாம் நம்பிக்கை இல்லைன்னு உனக்கு தெரியாதாம்மா, நான் அதெல்லாம் பெருசாக நம்ப மாட்டேம்மா, அவங்கள போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் பார்த்துட்டேன் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த ஜோசியர் வந்து ராமச்சந்திரன்ட்ட, நீ உங்களை பற்றி நான் எல்லாமே சொல்கிறேன், ஆனால் அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிங்க என் ஜாதகம் பொய்யா உண்மையான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து அப்படியே இறங்கி வராங்க. வந்து என்ன இந்த வீட்டில் என்ன நடந்தது அப்படின்னு இந்த ஊருக்கே தெரியும், இதை வந்து நீ எல்லார்ட்டையும் கேட்டுட்டு வந்து இங்கே சொல்ல வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் இந்த ஊரே கிடையாது, இவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது உங்கள் குடும்பத்தை பற்றி, ஆனாலும் இந்த ஜாதகத்தை பார்த்ததை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு மூணு பசங்க, அதில் மூணாவது பையனுக்கு வந்து அப்பாவை வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவன் ஜாதகமே சரி கிடையாது. அவன் வந்து ஏற்கனவே இந்த வீட்டில் ஒரு சின்ன வயசுலே அவங்க அம்மாவை பலி கொடு வாங்கிட்டான். அதை மாதிரி இவனால் ரெண்டு உசுறு போயிருக்கு, சரிங்களா நான் சொல்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீட்டில் ஒரு பெண் தெய்வம் வந்து உங்களுக்கெல்லாம் காவலாக இருக்காங்க, நான் சொல்கிறதெல்லாம் சரியா, இவங்க இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்காமலே உங்கள் பையனை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. யார் இவன் வந்து நான் கொலையே பண்ணலை, நான் தான் ஆக்சிடெண்ட்டை பண்ணேன்னு எல்லாம் தப்பாக சொல்கிறான், சரியான ஃப்ராடாக இருப்பான் போல் அப்படின்னு மாறன் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லி ஒரு குழப்பு குழப்பி விட்டுடுற விட்டுட்டு, இங்கே பாருங்க நான் வந்து காசு பணத்துக்காக இதெல்லாம் சொல்லலை, நான் ஜாதகத்தை பார்த்தேன் இந்த மாதிரி இருந்துச்சு அதனால தான் சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு இந்த பையன் ஜாதகம் சரி கிடையாது சுத்தமாக, இவனை உங்கள் கூட வச்சுருந்தீங்கன்னா இவனை கட்டிட்டு வந்த அந்த பொண்ணு தான் க்கு ஏதாவது ஆபத்து வந்து அவள் இறந்துருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராமச்சந்திரனுக்கு வந்து ஒரே ஷாக் ஆயிடனோன்னே நான் வந்து காசு பணத்துக்காக சொல்ல வரலன்னு சொல்லிட்டு அவர் வெளியில் போயிடுறாரு. கண்மணி வந்து பார்த்தீங்களா என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்களா, இது வந்து எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏ வீரா உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வந்து உனக்கு வாழ்க்கையை பற்றி எதுவும் தெரியாது, எதெல்லாம் நம்பக்கூடாதோ அதெல்லாம் நம்புவ, யாரோட சேரக்கூடாதோ அதெல்லாம் செய்வ, செய்யின்னு சொல்கிறத மட்டும் நீ செய்ய மாட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வள்ளி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்கே பாரு இந்த ஜாதகத்தெல்லாம் நீங்கள் எதுவும் நம்பாதீங்க, இவனே ஒரு ஃப்ராடு, இவன் வந்து யாராவது நாலு பேர்கிட்ட விசாரிச்சுட்டு சொல்லியிருப்பாங்க, அதை யாரோ வந்து இவன் சொல்லிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவன் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து விறுவிறுன்னு மாடிக்கு ஏறி போயிடுறாங்க. அங்கே வந்து ஜன்னல் கம்பியை பிடிச்சிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. வீரா வந்து என்ன யோசிச்சிட்டு இருக்க, எப்படியும் நாளைக்கு நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க, எங்கள் அம்மாட்ட போய் இந்த விஷயத்த வந்து சொன்னேன்னு வச்சுக்கேன், இந்தமாரி நான் என் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கும்போது அவங்களே வேணாம் அப்படின்னு உங்கள் அப்பாட்ட சொல்லி பிரித்து வச்சுருவாங்க, எதாக இருந்தாலும் தயாராக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது அவன் ஒரு ஃப்ராடு அப்படின்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு மாறன் வந்து சொல்லும்போது உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கும்போது மைண்ட் வாய்ஸ்லேயே சொல்லிக்கிறாரு. ஏன்னா நான் தான் பண்ணாத கொலையை நான் தான் பண்ணேன்னு சொன்னேன், அப்போவே தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து எப்படியும் துரத்தி விட்டுருவாங்க, நாளைக்கு வந்து நம்ம வேறு வீடு பார்த்து போகணும்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படியும் வந்து நம்ம போனோன்னே பிருந்தா வந்து உனக்கு வந்து வீடு ஓ ஓகேவா, இல்லை தனி வீடாக இருக்கணுமா, இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கணுமா, உங்கள் வீடு அளவு இருந்தால் போதும்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிருந்தா வந்து எப்படியும் நாளைக்கு நம்ம அவளோட தான் வந்து தங்குவா, அவள் படிக்கிறதுக்கு இங்கே தான் வரேன்னு சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்கள் அம்மாவையும் சே கூடவே கூப்பிட்டு போயிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இங்கே பாரு எனக்கு வந்து இடம் இருக்குது, நான் வந்து நாளைக்கு எப்படியுமே சரி அந்த கல்யாணமே பிடிக்காம இருந்துச்சு, இப்போ வந்து இந்த விஷயத்த சொன்னோன்னே ராமச்சந்திரனை நம்மளை பிரித்து வச்சிருவார், எப்படி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், நீ வேணா அந்த எந்த வீடு வேணுமோ நீ பார்த்து யோசனை பண்ணி முடிவு பண்ணிக்க, ஏன்னா நீ தானே தனியாக போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. என்ன இவன் யாரோ மாதிரி பேசிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் உட்காந்துருக்காரு. அப்போ வந்து கண்மணி வந்து கீழே நின்றுட்டுருக்காங்க. எப்படியாவது இவரை போய் குழப்பி விடணும் அப்படிங்கிற மாதிரி ராஜேஷ் அம்மா வந்து ராமச்சந்திரனை பார்த்துட்ருக்காங்க. வள்ளி போய் அண்ணா அவர் சொன்னதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, அஞ்சு அந்த ஜோசியக்காரரே ஒரு ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க, இதெல்லாம் நீ இப்போ ஒன்றும் யோசிக்காதன்னு. இங்கே பாரு கண்மணி, இவன் போய் இந்த வள்ளி போய் ராமச்சந்திரனை குழப்புறதுக்குள்ளே நம்ம கிட்ட நின்று அதை தடுத்து விட்டுறணும், இல்லைன்னு சொன்னாக்கா அவள் பேச்சை கேட்டுட்டு இவர் மாறிடுவார், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் நின்றுட்டுருக்காங்க. அப்போ கண்மணி வந்து இவர் வந்து பெரிய ஜோசியர், இவர் சொன்னது எப்படி பொய்யா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து வள்ளி வந்து முறைக்கிறாங்க. அதோட இந்த ரிவ்யூ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.